ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல் இரண்டு டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி வெற்றியை பெற்றுவிட்டது. மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டால் கோப்பையை கைப்பற்றிவிடும். ஆனால் மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் களமிறங்கும் பிளேயிங் லெவன் அணியில் சில மாற்றங்கள் இருக்கிறது. அதற்கு காரணம் இரண்டு நட்சத்திர வீரர்கள் காயம் காரணமாக அணியில இருந்து விலகி இருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக சென்னையில் மிகவும் பிரபலமாக பேட்டிங் மற்றும் பவுலிங்கில் கலக்கி கொண்டு இருந்த சிவம் துபே பார்த்தீங்கன்னா அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டு இருக்காரு. அதனால சில மாற்றங்கள் பேட்டிங் வரிசையிலையும் பவுலிங்லையும் இருக்கும் அவனை எதிர்பார்க்கப்படுகிறது. சிவம் துபே அணியில சேர்க்கப்பட்டதுனால இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் அவர் களம் இறங்குவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியை வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றும் முனைப்போட இந்திய அணி பார்த்தீங்கன்னா இன்றைய போட்டியில களமிறங்க இருக்கிறது. அதனால இந்த பதினோரு பேர் கொண்ட இந்திய அணி தான் களமிறங்கவும் இருக்கிறது. சூரியகுமார் யாதவ் கேப்டன் தலைமையில சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ஓப்பனர்களாகவும், ஒன்றொன்று இடத்துல கடைசி போட்டியில மிகவும் சிறப்பாக விளையாடிய திலக் வர்மா களமிறங்குறாரு. நான்காவது இடத்துல சூரியகுமார் யாதவ், ஐந்தாவது இடத்துல ஹர்திக் பாண்டியா, ஆறாவது இடத்துல ஜூரேல் களமிறங்கினாரு. ஆனா ஒரு பேக்கப் விக்கெட் கீப்பராக இருந்து களமிறங்கப்பட்ட ஜூரேல் பார்த்தீங்கன்னா சரியா விளையாடலை. அதனால அவரை உட்கார வைத்து விட்டு அவருடைய இடத்துல சிவம் துபேவே களமிறக்குறாங்க. ஏழாவது இடத்துல அக்ஷர் பட்டேல், எட்டாவது இடத்துல வருண் சக்கரவர்த்தி, ஒன்பதாவது இடத்துல ரவி பிஷ்னாய், பத்தாவது இடத்துல வாஷிங்டன் சுந்தர், பதினோராவது இடத்துல ஹர்தீப் சிங். இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியிலையும் முகமது சமிக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை. இந்த பதினோரு பேர் கொண்ட இந்திய அணி தான் இந்த மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில களமிறங்க இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.